அவன் தான் ஒன்னா நம்பர் நம்பர் ஒன்று பொறுக்கி இருக்கிறதுல தேயிலையும் தே, புரியுதா? ஆ அடுத்து நீ இன்னொருத்தைய பார்த்தாலும் அவளை என்ன நீ பொண்டாட்டி மாதிரி தான் பார்ப்பியா? அவ அவளை ஒரு தே மாதிரி தான் பார்த்து அவளையும் அதே மாதிரி தான் பேசுவ. கட்டின பொண்டாட்டியை எவன் விட்டு கொடுக்காம பேசுறானா அதே இன்னொரு பொண்ணையும் அப்படி தான் விட்டு கொடுக்காம பேசுவேன் அவன். ஆ நீ எல்லாம் உனக்கெல்லாம் அருகதையே இல்லை சிக்கா, தயவு செய்து நான் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்க. ஆ புரியுதா? இந்த மாதிரிலாம் வந்து பேசக்கூடாது. பொம்பளை பிள்ளைங்க இருக்கலாம் இங்கெல்லாம். நான் வந்து நான் மீடியாவில் ஆடுறேன் பாடுறேன் என்னமோ பண்ணுறேன். என் குழந்தைங்களை நான் காட்டுறேனா? ஆ படிக்கிற பிள்ளைங்களை நான் காட்டுறேனா? பெண் பிள்ளைகளை நான் வந்து அனாவசியமாக வீடியோக்குள்ளே நான் வந்து விடுறேனா? சொல்லு. எவ்வளோ வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு அலையிறேன். ஆ சாதனாமாவா சாதனாமா ஏன்டா ஊருக்கு தெரியாமல் என் பிள்ளைய நான் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன், நீ ஊர் முழுக்க தண்டரா போட்டுட்டு அலையிறியா?
அப்போ இந்த கான்ட்ரவர்சி எல்லாம் போயிட்டு இருக்கும் போது நல்லா இருந்தது.
சேட்டஸ பத்தி பேசினவன் நீ, சரியா? நான் இப்பயும் சொல்றேன், நீ இந்த வீடியோ கூட கூட பிளாட்பாரத்துல இருந்து தலைக்கு வைக்க தலைவாணி கூட இல்லாம குண்டி கழுவ.